சுகர் லெவல் வந்து 400, 450, 500, 300 சில்லறை இப்படி இருக்குங்க. இயற்கையாகவே இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கஞ்சி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெகுலராக வந்து ஒரு 48 நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்களேன், நீங்கள் ஆரோக்கியமாக மாறுறது உங்களுக்கே தெரியும்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathy physician. இன்னைக்கு நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, நிறைய பேர் வந்து பாருங்கள், இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறவங்க. நாங்கள் இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டும் எங்களுக்கு வந்து சுகர் லெவல் கண்ட்ரோலில் இல்லை, அதாவது சர்க்கரை வந்து கட்டுக்குள்ளே வரலை. நாங்கள் 3 நேரமும் சர்க்கரைக்கான மாத்திரை சாப்பிட்றோம், ஆனாலும் சர்க்கரை கட்டுக்குள்ளே வரலை. சுகர் லெவல் வந்து 400, 450, 500, 300 சில்லறை இப்படி இருக்குங்க. அதனால் கை கால்லாம் மத மதப்பு இருக்குது, பாத எரிச்சல் இருக்குது, எப்போ பார் சுஸ்து இருக்குது, அதாவது டயர்டாகவே இருக்குது, யூரின் நிறைய போய் போய் நாங்கள் எக்ஸாஸ்ட் ஆகிறோம் அப்படின்னு பலவிதமான காம்ப்ளிகேஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கு இயற்கையாகவே இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கஞ்சி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரிப்பயிறு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த நரிப்பயிறு வந்து பாருங்க, இப்போ நிறைய பேர் மறந்தே போயிட்டாங்க. ஆனால் ஆன்லைனில் கிடைக்கும். அதாவது அமேசானில், மெகா மார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நரிப்பயிறு அப்படின்னு நீங்கள் போடுங்க, அந்த நரிப்பயிறு கிடைக்கும். இந்த நரிப்பயிறு குட்டியாக குட்டி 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 விதை மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்க, இதனோட தோலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, நிறைய மூலக்கூறுகள் இருக்குது. கெமிக்கல்ஸ்னு அதை சொல்ல முடியாது, நிறைய மூலக்கூறுகள் இருக்குது. இந்த மூலக்கூறுகள் அத்துணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவலில் கம்மி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அன்கண்ட்ரோல் சர்க்கரை, எதுக்குமே அசராத சர்க்கரையை நல்லா வந்து நார்மல்சி கொண்டு வந்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரிப்பயிர்னோட தோலில் இருக்குங்க. இப்போ நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், எல்லாமே பாலிஷ்டு தான் வாங்குறோம். பருப்புனாலும் பாலிஷ் செய்யப்பட்ட பருப்பு, பட்டை தீட்டப்பட்ட பருப்பு, அரிசி பட்டை தீட்டப்பட்ட அரிசி, இப்படி எல்லா தானியங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ்டு தான் வாங்குறோம். அப்போ என்ன ஆகுது, அதனோட தோலில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோலோடவே போயிடுது, குப்பைக்கு தான் போகுது. நிறைய வந்து பாருங்க மாட்டுக்கு போடுறாங்க, அது வேற. பட் இருந்தாலும் நம்ம இந்த நரிப்பயிறு, பட்டை தீட்டப்படாத நரிப்பயிறு, இது பட்டை தீட்டி பெரும்பாலும் விற்கிறது இல்லை, பட்டை தீட்டப்படாதது தான் விற்கிது. இது வாங்கிக்கோங்க. இது என்ன பண்ணுங்க, ஒரு 1/2 கிலோ நரிப்பயிறு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நரிப்பயிரை பற்றி ஒரு இன்ட்ரோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கொள்ளு, எலச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிம்பாங்க. இந்த கொள்ளு இந்த சக்கரை பேஷண்ட்ஸ்க்கு எதுக்கு நாங்கள் போட சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, பொதுவாக வந்து பாருங்க, இவங்களுக்கு ஆர்ட்ரிஸ், அதாவது ரத்த குழாய்களில், ரத்த நாளங்களில் கொழுப்பு படியும். பொதுவாக வந்து டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னாலே பெரும்பாலும் வந்து பிபி வந்துடும், கொலஸ்ட்ரால் வந்துடும், இது எல்லாமே வந்துடும்.
அப்போ அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பிளேக் அப்படின்னு அந்த மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவாங்க. அந்த அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பிளேக், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொள்ளு. ஓகேங்களா? ஸோ கொள்ளு அரை கிலோ வாங்கிக்கோங்க. கொள்ளுல அது மட்டுமா ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. ஹார்ஸ் கிராம்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அதுதான் கொள்ளு. ஓகேங்களா? அந்த கொள்ளு, உழுவல் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் சொல்கிறேன். அது ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. பச்சை பயிறு, பச்சை பயிரும் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் தீட்டப்படாத பச்சை பயிறு வாங்கிக்கோங்க. இந்த பச்சை பயிரினோட தன்மை என்னென்னா, இந்த சக்கரை நோயாளிங்களுக்கு வந்து பாருங்கள் மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆகிடும். சக்கரை வந்து ரொம்ப கண்ட்ரோல் இல்லாமல் மசில்ஸ் இந்த சதை பகுதியில் வந்து கட்டுக்கட்டாக இல்லாமல் லூஸ் ஆகிடும், தொலை தொலை தொலைன்னு ஆகிடும் பார்த்தீங்களா. அந்த தசை பகுதிகளை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு. இன்னொன்று வந்து புரதம் நிறைய ரிச் ஃபுட், அதாவது புரதம் நிறைய இருக்கிறது பச்சை பயிறு, விலை கம்மி, நிறைய புரதம் இருக்கிறது. ஸோ அந்த பச்சை பயிறு ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. பார்லி அரிசி நம்ம எல்லாருக்குமே ஜுரம் வந்தால் மட்டும்தான் பார்லியே தெரியும், மீதி நேரம் நம்ம பார்லியே யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த பார்லியில் வந்து பாருங்க அளவிட முடியாத மருத்துவ பயன்கள் இருக்க தான் செய்யுது. முக்கியமாக கிட்னினோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு பார்லி ஒன்று இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலி நம்ம தாங்க ஜுரம் வந்தால் மட்டும் பார்லியில் கொடுக்குறோம். பல மேலை நாடுகளில் பார்லி ரெகுலராகவே அவங்க சாப்பாட்டில் யூஸ் பண்ணுற மேலை நாடுகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த பார்லி ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. இந்த பார்லி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்னியை ஆரோக்கியமாக வைக்குங்க. கிட்னியில் இருக்க கழிவுகளை ஈஸியாக வெளியேற்ற அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த பார்லி ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டு கூட சீரகம், சீரகம் எதுக்குன்னா நல்ல செரியாமல் இருக்குது அப்படின்னா அந்த செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சீரகம். இன்னொன்று இரும்பு சத்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ சீரகம் ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வெயிலில் ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த சக்கரை நோயாளிங்க இன்சுலின் சுரப்பு, இன்சுலின் சாப்பிட்டும் கண்ட்ரோல் வரல, மாத்திரை சாப்பிட்டும் கண்ட்ரோல் வரல, சுகர் கண்ட்ரோலே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, இதை வந்து காலையில் கஞ்சி மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கஞ்சினா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்தீங்கன்னா போதுமானது. உள்ள உங்களுக்கு நிறைய பசின்னா 2 குழிக்கரண்டி கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி போட்டு நல்ல கஞ்சி மாதிரி காய்ச்சுங்க, நல்ல கன்சிஸ்டன்சி வந்துடும். எடுத்து வச்சு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, உங்களுக்கு ரீனல் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ரீனல் ப்ராப்ளம் இருக்குன்னா பாதி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மோர் போட்டு இதுக்கு தொட்டுக்க வந்து பாருங்கள் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனியா சட்னி, பெரண்டை சட்னி, இந்த மாதிரி சட்னிகள் வச்சு நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா பொரியல் நம்ம சாப்பிடணும் பார்த்தீங்களா, நல்ல ஒரு கப்பு ஃபுல்லும் பொரியல் வச்சு இந்த கஞ்சி நீங்கள் குடிங்க. இந்த கஞ்சி குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெகுலராக வந்து ஒரு 48 நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்களேன், நீங்கள் ஆரோக்கியமாக மாறுறது உங்களுக்கே தெரியும்.
இன்னொன்று வந்து பாருங்கள், உங்களோட டாக்டர் கிட்ட நம்ம செக்கப் போகிறோம் பார்த்தீங்களா, அட்லீஸ்ட் 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது செக்கப் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கணும். 2 மாதம் நீங்கள் குடிங்க, 48 நாள் குடிங்க, 48 நாள் கழித்து நீங்கள் செக்கப் போங்க. இல்லைங்க நாங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் போவேன்றீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 மாதம் காலை உணவாக இந்த கஞ்சி ஒரு கப்பு ஃபுல்லும் பொரியல், இல்லை நான் சொன்ன மாதிரி சட்னி, ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் வயிறு ஃபுல்லாக குடிங்க, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் செக்கப் போங்க, உங்கள் டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு வந்து நல்லாவே குறைஞ்சிட்டு இருக்குங்க சர்க்கரை, நான் இன்சுலின் அளவை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த கஞ்சிக்கு வந்து பாருங்கள், உங்களோட பேன்க்ரியாஸை வந்து ஆரோக்கியப்படுத்தி ஐலஸ் ஆஃப் லாங்கரான்ஸை வந்து தூண்டி அந்த இன்சுலின் அப்படின்றத நேச்சுரலாகவே செக்ரீட் பண்ணக்கூடிய தன்மை இந்த கஞ்சிக்கு உண்டுங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கூட வந்து பாருங்கள், இன்னும் ஒரு சிம்பிள் அட்வைஸ் என்ன அப்படின்னா, காலையில் சாயங்காலம் 2 நேரமும் ஒரு 10 நிமிஷம் பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்றது போங்க. இந்த பிரிஸ்க் வாக்கிங்கும், அதாவது பிரிஸ்க் வாக்கிங்னா என்ன, நிதானமாக நடக்கிறது இல்லை, கை வீசாட்டி நடக்கிறது, கை வீசி நடக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கும் வந்து இன்சுலினை சுரக்க வைக்கிற தன்மை இருக்குங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த நாளங்களில் டேமேஜ் ஏற்படாமல், இன்ஃப்ளமேஷன் ஏற்படாமல் பாதுகாக்கும். ஸோ பிரிஸ்க் வாக்கிங் ஒன்று போங்க. அதிகப்படியான மன உளைச்சலை கம்மி பண்ணுங்க. அதிகப்படியான உடல் உளைச்சல் இருக்குன்னா, உழைப்பு இருக்குன்னா அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவுகள் மேற்கொள்ளுங்க. 3 நேரமும் பார்த்தீங்கன்னா காய்கறி அப்படின்றத எடுத்துக்கோங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தாலும் சரி, நைட் டின்னர் எடுத்தாலும் சரி, கம்பல்சரி ஒரு கப் வெஜிடபிள்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணுங்க. சாப்பிட பாருங்க. இப்படி சாப்பிட்டீங்களான்னு, அதாவது வாழ்வியல் மாற்றங்களும் உணவியல் மாற்றங்களும் கொஞ்சம் நீங்கள் ஏற்படுத்தினாலே போதுங்க, உங்கள் பாடியே இன்சுலினை செக்ரீட் பண்ணும் இந்த கஞ்சி நீங்கள் குடிக்கும்போது. புரியுதுங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.